நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே என் அன்பே. நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
இவன் என்ன உட்காந்து இங்கே என்ன செய்கிறான்?
அக்கா இங்கே என்னக்கா பண்ணுறா? ஆமாம், ஸ்கூட்டி எப்போ ஓட்ட கற்றுக்கிட்ட?
இரு வார, வண்டி நிறுத்திட்டு வார இரு. ஏன்டா இங்கே உட்காந்துருக்கா?
அக்கா அது ஒன்றும் இல்லை, சும்மா தாக்கா உட்காந்தேன். சும்மா காற்று வருதா, சரி அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போவோன்ட்டு வந்தேன்.
அதுக்கு எதுக்கு பஸ் ஸ்டாண்ட் வந்து உட்காந்துருக்க? வீட்டில் அவ்வளோ பெரிய இடத்த வச்சு இங்கே வந்து உட்காந்துருக்க?
இல்லைக்கா, சும்மா ஃப்ரெண்ட்ஸுங்க வந்தானுங்க, சரி அவனுங்களோட பேசிட்டு அப்படியே உட்காந்துட்டேன். இதோ கிளம்பி போகிறேன். அக்கா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன இவன் சொல்லு.
அக்கா அது வந்து என்ன சொல்கிறது, எப்படி சொல்கிறதுனே தெரியல, நீ கோவப்பட மாட்டியே?
நான் கோவப்பட மாட்டேன் தங்கம், சொல்லு.
உண்மையை தானே சொல்கிற, பொய் சொல்லலை. அப்புறம் என்ன அடிக்கக்கூடாது, அப்பா மட்டும் சொல்லக்கூடாது.
அப்பா மட்டும் சொல்லாத அளவுக்கு என்ன விஷயம்?
அதுவா, அது ஒன்றும் இல்லைக்கா, காலையில் ஒரு தேவதையை பார்த்தேன்.
அப்படியா? எந்த ஊரு?
அக்கா அது எந்த ஊருலாம் தெரியாதுக்கா, சும்மா பார்த்தேன். சரி படிப்பு முடிஞ்சது இல்லையா
சரி, படிப்பு முடிஞ்சது, வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், வீடு வாங்கணும், எவ்வளோ வேலைகள் இருக்குடா.
அக்கா, அதனால தாங்க உன்கிட்ட சொல்லலை. சரி நீ போக்கா.
<laughs> சொல்லு சொல்லு.
அக்கா அது என்னன்னா,
நான் சொல்லவா? காலையில் வந்த ஒரு தேவதையை பார்த்தேன், அப்புறம்?
அக்கா கிண்டல் அடிக்கிற என்னைய.
சரி சொல்லு.
அந்த தேவதை என்ன சொல்லுச்சு தெரியுமா? நம்ம எப்போ மீட் பண்ணுறோமோ அப்போ நான் என் பேரை சொல்கிறேன்னு சொல்லுச்சு.
அப்படியா? அந்த தேவதையை மீட் பண்ணுற வரைக்கும் நீ வேலைக்கு போய் சம்பாதிட்டு தங்கம்.
எப்போ பார்த்தாலும் வேலைக்கு போய் வீட்டில் சம்பாரி சம்பாரின்னு சொல்லு.
ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் பாரு தங்கம், அப்பா பாவம்ல. ஆஃபீஸ் போனால் தானே தெரியும் என்ன ஏது, நீ வேலைக்கே போக வேண்டாம். அப்பாவோட ஆஃபீஸ் பார்த்தாலே போதும் தெரியுமா?
அக்கா நான் என்ன சொல்ல வரேன், நீ என்ன சொல்கிற தெரியுமா?
சரி, அந்த தேவதையை பற்றி என்னை பற்றி கொஞ்சம் சொல்லி வை.
உன்னைய போய் சொல்லாமல் இருப்பேனா? வீட்டில் அப்பா அம்மா வேறு அலைன்ஸ் பார்க்குற அலைன்ஸ் பார்க்குறேன்னு வரவங்க போகிறவங்கிட்டலாம் பொண்ணு ஃபோட்டோவாக கொடுங்க பொண்ணு ஃபோட்டோ கொடுங்க கேட்டுகிட்டே இருக்காங்க.
நல்லது தானே, சீக்கிரமாக கல்யாணம் பண்ணினா வேலை முடிஞ்சிடும், அவங்களுக்கு ஒரு கடமை முடிஞ்ச மாதிரி.
அதுக்கு தான்க்கா சொல்கிறேன்.
அது எதுக்கு சொல்கிறேன் நீ எனக்கு தெரிஞ்சிருச்சு. அப்படியே ஆரம்பிக்கும் போது எனக்கு தெரிஞ்சுது. சரி, நான் உங்கள் மாமாட்ட இதை பற்றி பேசுகிறேன்.
அக்கா மாமாட்ட சொல்ல வேண்டாக்கா, அப்புறம் அவர் தப்பாக நினச்சிக்குவாரு.
அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாரா, அவரும் உனக்கு சப்போர்ட் பண்ணுவார்.
அக்கா சப்போர்ட் பண்ணாட்டி பரவாயில்லக்கா, சண்டை கீது இழுத்து விட்டுற போறாருக்கா, வேண்டாக்கா சொன்ன கேளு.
சரி, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போகிறேன்.
எதுக்கு இந்த பக்கமாக வந்து வண்டி எப்போ ஓட்ட கற்றுக்கிட்டா? யார் ஓட்ட கற்றுக் கொடுத்தா?
யார் ஓட்ட கற்றுக் கொடுப்பா? மாமா தான் கற்றுக் கொடுத்தாரு. சூப்பராக ஓட்டுனா.
செம்மையா ஓட்டுறியே.
சரி இவன், பார்த்து போயிட்டு வா. நான் போகிறேன் வீட்டுக்கு. நாளைக்கு காலையில் எங்கள் வீட்டுக்கு வரணும். ஒரு வேலை இருக்கு உனக்கு.
என்ன வேலை?
டிஃபன் செஞ்சு கொடுக்குற வேலை.
நான் டிஃபன் செஞ்சு கொடுக்குவா? அப்போ நீ என்ன பண்ண போறா?
போடா டே, வாடா வீட்டுக்கு வாடா.
சரி வாரேன்.
சரி போயிட்டுறேன்.
சப்பா அக்காட்ட சொல்லியாச்சு, ஒரு சந்தோஷமா இருக்கு மனசுக்கு. அக்காவும் மாமாவும் ஏதோ சப்போர்ட் பண்ணாங்கன்னா பரவாயில்ல. ஒரு இடத்துல உட்கார முடியல, அவளை எப்போ மீட் பண்ணணும்னு தெரியல. எப்போ மீட் பண்ணுறது தேவதை?
ஷப்பா, பஸ்ஸு ஒன்றத்தையும் காணோம். பஸ்ஸு போச்சு இல்லைன்னு தெரியலையே. இந்த நெட்டவள்ளி இவங்களாம் எங்கே போனாங்க? ஒரு வாரமாக ஆளவே காணோம். இந்த தம்பிகிட்ட கேட்டு பார்ப்போம். தம்பி, தம்பி,
ஆ சொல்லுங்க ஆண்டி.
தம்பி, இந்த பக்கம் பஸ் வந்துச்சா?
பஸ்ஸு நான் வந்த வரைக்கும் வரலைங்க ஆண்டி, இனிமே வந்தாலும் வரும்.
அப்படியாப்பா, சரிப்பா. என்ன நிஷா ஃபோன் அடிக்கா? ஆ சொல்லு நிஷா. ஆமாம் ஆமாம், அது செல்ஃப்லேயே தான் இருக்கு பாரு, பீரோ சாவி மேலே இருக்கு பாரு. பார்த்து எடுத்துட்டு போ, என்ன பத்திரமா எடுத்துட்டு போ. ஆ சரி மக்களே, வைக்கிறேன்.
இவங்க யார்கிட்ட பேசுகிறாங்களோ தெரியல. சரி நம்ம வீட்டுக்கு போவோம்.
பீரோ சாவி எடுத்து கொடுத்துட்டு வந்திருக்கலாம் போல. பாவம் பிள்ளை தேடிட்டு கிடப்பா. பஸ்ஸு வேற இந்த நேரம் பார்த்து ஆளாக்க.